ஆ हां இక్కడ நம்ம பக்துகளோட மீனே பாஞ்சரத்தை பிரதிஞ்சிட்டு நின்றது ஆனாயின நீ வந்து வைய நீ நம்மட்டை விட்டு கேமையா அஞ்சான் போய் பேரு புரட்ட சந்தேகத்துக்கு சொன்னவர் காலமேக் கலையை எச்சு குத்துவாயா அய்யா यार स्वाला <rob Anda> <hel> <in a> <house>

ஏகல ஆதி

கொ <laughs> <laughs> చక్కగా అద్భుతం మీకు ఇవ్వండి కాదు కుడుమును కుడిదు వాళ్ళము అది కాదు

What? Yeah.

ভাৰি মই আন্তঃানি চ